அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 66, வினை தூய்மை. குறள் எண் 657. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல்குறவே தலை. பழிமலைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல்குறவே தலை. பழியோடு இழிதொழில் செய்து பெற்ற செல்வத்தை விட சான்றோரின் வறுமையே மிகவும் சிறந்தது. பழியோடு இழிதொழில் செய்து பெற்ற செல்வத்தை விட சான்றோரின் வறுமையே மிகவும் சிறந்தது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.